எல்லா நகரமும் வெடிக்கும் எச்சரிக்கும் Israel. மத்திய Gaza வில் அகதிகள் முகாம் மீது Israel தாக்குதல். பாலஸ்தீனியர் Israel நேரடி மோதல், நேரடியாக பாய்ந்த ஒளி குண்டுகள். Israel இன் அதிகாரப்பூர்வ சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட வரைபடங்களை கண்டிக்கும் ஜோர்டான். அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக canada வை மாற்றப்போவதாக ட்ரம்ப் மிரட்டல். ஒன்றரை லட்சம் வேலைகளை ஒழிக்க பாகிஸ்தான் அரசு முடிவு. திபெத்தில் நிலநடுக்கம் அதிர்ந்த எவரெஸ்ட் சிகரத்தின் அடித்தளம். கலிபோர்னியாவிலிருந்து லாஸ் ஏஞ்சல் மலைப்பகுதிகளுக்கு பரவும் காட்டுத்தீ. கமாஸின் உயர்மட்ட அதிகாரியான ஒசாமா கம்ஸ்தான் ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்பதற்கு முன் Gaza வில் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்காவிட்டால் எல்லா நகரமும் வெடிக்கும் என்று பாலஸ்தீனிய குழுவை எச்சரித்த பின்னர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அமெரிக்க ஜனாதிபதியை மேலும் ராஜதந்திரமாக இருக்குமாறு அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி மிகவும் ஒழுக்கமான மற்றும் ராஜதந்திர அறிக்கைகளை வெளியிட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன் என கம்ஸ்தான் குறிப்பிட்டுள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் மத்திய Gaza வில் உள்ள புரேஜ் அகதிகள் முகாம் மீது இஸ்ரேலிய ராணுவம் நடத்திய தாக்குதலில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். குட் news நெட்வொர்க் மற்றும் பாலஸ்தீனிய தகவல் மையத்தின்படி வாஷா குடும்பத்தின் வீட்டை தாக்கிய அந்த தாக்குதலில் ஒரு குழந்தையும் அடங்குகின்றது. கடந்த சில மணி நேரங்களில் பாலஸ்தீன பகுதியில் கொல்லப்பட்ட இரண்டாவது குழந்தை இதுவாகும். முன்னதாக அல் ஜசீரா அரபியின் நிருபர் Gaza நகரின் ஷேக் ரத்வான் சுற்றுப்புறத்தில் உள்ள ஒரு வீட்டில் இஸ்ரேலிய படைகள் குண்டுவீசி தாக்கியதில் பதினைந்து நாட்களேயான பிறந்த குழந்தை கொல்லப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய வீரர்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரமான கல்கிலியா மீது தாக்குதல் நடத்தியதாகவும் மூன்று பேரை கைது செய்துள்ளதாகவும் வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஏஜென்சியின் கூற்றுப்படி இஸ்ரேலிய தாக்குதல் நகரத்தின் பாலஸ்தீனிய போராளிகளுடன் மோதல்களை தூண்டியது. போராளிகளுக்கு எதிராக வீரர்கள் நேரடி ரவுண்டுகள் மற்றும் ஒளிகுண்டுகளை பயன்படுத்தினர். இஸ்ரேலிய படைகளும் துபாஸ் நகரை தாக்கி ஒரு பாலஸ்தீனியரை கைது செய்துள்ளன. அதே சமயம் இரண்டு பாலஸ்தீனியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்கிலியா நப்லஸ் நெடுஞ்சாலையில் கபர் லஹிப் ஜின்சாபுட் அமாடின் மற்றும் பண்டுக் ஆகிய கிராமங்களின் நுழைவாயில்களுக்கு அருகில் பாலஸ்தீனிய வாகனங்கள் மீது குடியேறியவர்கள் கற்களை வீசினர். இதனால் அவர்களில் பலருக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீனம், ஜோர்டான், லெபனான் மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளை Israel இன் ஒரு பகுதி என்று கூறி இஸ்ரேலிய அரசாங்கம் வரைபடங்களை வெளியிட்டதை Gaza போர் நிறுத்த மத்தியஸ்தர் கத்தார் கண்டித்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட வரைபடங்களை வெளியிடுவது பிராந்தியத்தில் அமைதிக்கான வாய்ப்புகளை தடுக்கும் என்று நாங்கள் எச்சரிக்கிறோம் என கத்தார் வெளியுறவு அமைச்சகம் டுவிட்டரில் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளது. சர்வதேச சட்டபூர்வமான தீர்மானங்களுக்கு இணங்க இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை நிர்பந்திக்க சர்வதேச சமூகம் அதன் சட்ட மற்றும் தார்மீக பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். செவ்வாயன்று அண்டை மாநிலங்களின் பிரதேசங்களை உள்ளடக்கிய வரலாற்று Israel இன் அதிகாரப்பூர்வ சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட வரைபடங்களையும் ஜோர்டான் கண்டித்துள்ளது. இஸ்ரேலிய அரசாங்கத்தில் உள்ள தீவிரவாதிகளால் ஊக்குவிக்கப்படும் இந்த எரிச்சலூட்டும் நடவடிக்கைகள் மற்றும் ஆதாரமற்ற கூற்றுக்கள் வன்முறை மற்றும் உறுதியற்ற தன்மையை நிலைநிறுத்துகிறது என்று வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் சுபியன் குடா தெரிவித்துள்ளார். குடியரசுக் கட்சியின் செனட்டர் டெப் பிஷரின் கணவர் கமலா ஹாரிஸுக்கு கைகுலுக்க மறுத்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. மேலும் தெரிய வருகையில், கடந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்க செனட்டர்களின் பதவியேற்பு விழாவில் துணை அதிபராக உள்ள kamala harris பங்கேற்றிருந்தார். அப்போது டெப் பிஷர் அருகில் அவரது கணவர் பிஷர் ஒரு கையில் கைத்தடியும் மற்றொரு கையில் பைபிளுடனும் நின்றார். அப்போது kamala harris பக்கத்தில் நிற்பதற்கு தயங்குகின்றார் பிஷர். பின்னர் பதவியேற்பு முடிந்தவுடன் டெப் பிஷருக்கு கை கொடுத்து வாழ்த்து தெரிவிக்கும் kamala harris பின்னர் பிஷரிடம் கை கொடுக்கின்றார். ஆனால் அவர் கைகுலுக்க மறுக்கின்றார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானதை தொடர்ந்து பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக மாற்றப்போவதாக மிரட்டும் ட்ரம்புக்கு பதிலடி கொடுத்துள்ள ட்ரூடோ canada அமெரிக்காவின் ஒரு பாகமாக மாற வாய்ப்பே இல்லை என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் கனடாவின் பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோவை கனடாவின் ஆளுநர் என கேலி செய்த ட்ரம்ப் பொருளாதாரத்தை ஆயுதமாக பயன்படுத்தி கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாகவும் மிரட்டி வருகின்றார். இந்த நிலையில் கனடாவிலும் அமெரிக்காவிலும் உள்ள தொழிலாளர்கள் மற்றும் சமூகங்கள் ஒருவருக்கொருவர் மிகப்பெரிய வர்த்தக மற்றும் பாதுகாப்பு பங்காளியாக இருப்பதன் மூலம் பரஸ்பரம் பயனடைகின்றனர் என ட்ரூடோ கூறியுள்ளார். நிலைமை இவ்வாறு இருக்க ராணுவ பலத்தை பயன்படுத்தி கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கப் போகின்றார்களா என சமீபத்தில் ட்ரம்பிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த ட்ரம்ப், இல்லை, பொருளாதாரத்தை பயன்படுத்தி அதை செய்யப் போகின்றேன் என தெரிவித்துள்ளார். அரசு துறைகளின் எண்ணிக்கையை பாதியாக குறைத்து ஒன்றரை லட்சம் வேலைகளை ஒழிக்க அரசு முடிவு செய்துள்ளது என்று பாகிஸ்தான் நிதி மந்திரி முகமது அவுரங்கசீப் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அண்டைய நாடான பாகிஸ்தான் கடந்த சில ஆண்டுகளாகவே கடுமையான பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ளது. இந்த நிலையில் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாக சர்வதேச நாணய நிதியத்திடம் பெரும் தொகையை கடனாக பெற பாகிஸ்தான் அரசு நடவடிக்கை எடுத்த நிலையில் பாகிஸ்தானுக்கு கடன் வழங்க சர்வதேச நாணய நிதியம் ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் கடனை வழங்க பாகிஸ்தான் அரசுக்கு பல்வேறு நிபந்தனைகளையும் விதித்தது. அதில் முதன்மையானது பாகிஸ்தான் அரசு தனது செலவுகளை குறைக்க வேண்டும் என்பதாகும் என குறிப்பிட்டுள்ளார். திபெத்தில் நேபாள எல்லையொட்டி நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. குறித்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் ஆறு தசம் எட்டாக பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக உலகின் மிக உயரமான சிகரமாக விளங்கும் எவரெஸ்ட் சிகரத்தின் அடித்தள முகாம் அமைந்திருக்கும் திங்ரி பகுதியிலும் நில அதிர்வு ஏற்பட்டது. இந்த நிலையில் நிலநடுக்கத்தை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்து சீன அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதே நேரம் திங்கிரியில் அமைந்துள்ள சீன அறிவியல் அகாடமியின் வளிமண்டல மற்றும் சுற்றுச்சூழல் ஆராய்ச்சி நிலையத்தில் நிலநடுக்கத்தால் சிறிது நேரம் மின்தடை ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் வேறு சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் தெற்கு கலிபோர்னியாவில் ஏற்பட்ட காட்டுத்தீ லாஸ் ஏஞ்சல்ஸின் மலைப்பகுதிகளுக்கு வேகமாக பரவி வருகின்றது. மேலும் இன்று இரவு காற்று வேகம் மேலும் அதிகரிக்கும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் காட்டுத்தீ இன்னும் வேகமாக பரவும் அபாயம் உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் இதனால் அங்கு கடும் புகை மூட்டம் நிலவி வருகின்றது. ஏராளமான வீடுகள், வாகனங்கள் தீயில் எரிந்த நிலையில் காட்டுத்தீயை அணைக்க தீயணைப்பு வீரர்கள் கடுமையாக போராடி வருகின்றனர். ஹெலிகாப்டர்கள் மூலம் தண்ணீர் ஊற்றப்பட்டு வருகின்றது. பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகளில் வசித்து வந்த இருபத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தீயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சுமார் முப்பதாயிரம் பேர் வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் கலிபோர்னியா கவர்னர் கவின் நியூசோம் கூறும்போது, காட்டு தீயினால் பல கட்டமைப்புகள் அழிந்துள்ளன. ஆனால் சரியான எண்ணிக்கை கொடுக்கப்படவில்லை. பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் பதிமூன்றாயிரம் கட்டிடங்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி தற்போது நடைபெற்று வருகின்றது. மேலும் தெரிய வருகையில் இதன்படி போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இந்த நிலையில் முதலில் துடுப்பெடுத்த ஆடிய நியூசிலாந்து அணி முப்பத்தி ஏழு ஓவர்கள் நிறைவில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்ட நிலையில் துடுப்பாட்டத்தில் ரச்சின் ரவீந்திரா எழுபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்து வீச்சில் மகேஷ் தீஷனு நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இந்த நிலையில் இலங்கை அணிக்கு இருநூற்றி ஐம்பத்தி ஆறு ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. டோக்கியோ நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டு டொயோசோ மீன் சந்தையில் ஒவ்வொரு ஆண்டும் கடற்பகுதியில் பிடிக்கப்படும் பெரிய மீன்களுக்கான ஏலம் நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான ஏலம் கடந்த ஜனவரி ஐந்தாம் தேதி நடைபெற்றது. குறித்த ஏலத்தின் போது தோராயமாக ஒரு மோட்டார் பைக்கின் அளவில் இருக்கும் இருநூற்றி எழுபத்தி ஆறு கிலோ எடை கொண்டு ப்ளூபின் டூனா வகை மீன் ஏலம் விடப்பட்டது. இந்த நிலையில் குறித்த மீனை ஏலத்தில் எடுக்க கடும் போட்டி நிலவிய நிலையில் பிரபல மிஷலின் ஸ்டார் ரெஸ்டாரண்ட் நிறுவனமான ஒனேடெடா குழுமம் ப்ளூபின் டூனா மீனை இருநூற்றி ஏழு மில்லியன் ஜென் கொடுத்து ஏலம் எடுத்தது. மேலும் தெரிய வருகையில் இந்த தொகை அமெரிக்க டாலர் மதிப்பில் ஒன்று தசம் மூன்று மில்லியனாகவும் இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் பதினொன்று தசம் இருபத்தி ஆறு கோடியாகும். அதன் அடிப்படையில் டொயோசு மீன் சந்தை தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து நடந்த மீன் ஏலத்திலே இது இரண்டாவது அதிகபட்ச ஏலத்தொகையாக பார்க்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.